Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து டென்த் எக்ஸாம் பேப்பர் ஒன்றுக்கான லாஸ்ட் டைம் ரிவிஷனாக எல்லா சப்ஜெக்டில் இருக்கும் டாப் செவன் கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டாப் செவன் கொஸ்டின்ஸ் அப்படின்றது தமிழில் டாப் செவன் கொஸ்டின், சைக்காலஜியில் டாப் செவன் கொஸ்டின். அதே மாதிரி இவிஎஸை பொறுத்தளவுக்கு ஹிஸ்ட்ரி தனியாக, பொலிட்டிக்கல் சயின்ஸ் தனியாக, ஜியாகிரஃபி தனியாக டாப் செவன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐவிஎஸில் சயின்ஸில் ஃபிசிக்ஸ் தனியாக, பயாலஜி தனியாக, கெமிஸ்ட்ரி தனியாக வந்து டாப் செவன் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ எல்லாமே முக்கியமான கொஸ்டின். ஸோ எக்ஸாம் அப்போ முக்கியமாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் பார்க்க வேண்டிய ஏழு ஏழு கொஸ்டின் தான் இது. ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சைக்காலஜியில் இருக்க டாப் செவன் கொஸ்டின். உளவியல் ஆய்வகத்தை முதன் முதலில் நிறுவியவர் யார்? Answer Wilhelm Wundt. உளவியல் ஆய்வகத்தை முதன் முதலில் நிறுவியவர் வில்ஹெல்ம் உண்ட். மைத்தட சோதனையை தயாரித்தவர் யார்? Answer Hermann Rorschach. மைத்தட சோதனையை தயாரித்தவர் ஹெர்மன் ரோர்ஷாக். தன்னெறிப்படுத்தும் அறிவு பகர்தலை விளக்கியவர் யார்? Answer T Leopold Bellak. தன்னெறிப்படுத்தும் அறிவு பகர்தலை விளக்கியவர் யார்? Answer T Leopold Bellak. தூண்டலின்றி புலன்காட்சியை பெறுவது பொய் புலன்காட்சியாகும். தூண்டலின்றி புலன்காட்சியை பெறுவது பொய் புலன்காட்சி. கற்றல் என்பது திறன்மிகு சமூக செயல்பாடு என கூறியவர் யார்? Answer Jerome Bruner. கற்றல் என்பது திறன்மிகு சமூக செயல்பாடு என கூறியவர் ஜெரோம் புரூனர். பலமே வாழ்க்கை, பலவீனமே மரணம் என கூறியவர் சுவாமி விவேகானந்தர். பலமே வாழ்க்கை, பலவீனமே மரணம் என கூறியவர் சுவாமி விவேகானந்தர். சிசு பருவம் என்பது எது? ஆன்சர் ஜீரோ டு ஒரு ஆண்டுகள். பிறந்த குழந்தை சராசரியாக ஐம்பது சென்டிமீட்டர் உயரமும் மூணு கிலோகிராம் எடையும் வந்து பெற்றிருக்கும். இது சைக்காலஜியோட டாப் செவன் கொஸ்டின். அடுத்து தமிழில் இருக்க டாப் செவன் கொஸ்டின் பார்க்கலாம். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் கவிஞர் காசி ஆனந்தன். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடலை பாடியவர் கவிஞர் காசி ஆனந்தன். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் கா சச்சிதானந்தன். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் கா சச்சிதானந்தன். திருவள்ளுவர் தவசாலையை நிறுவியவர் ரா இளங்குமரனார். திருவள்ளுவர் தவசாலையை நிறுவியவர் ரா இளங்குமரனார். ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை நடத்தியவர் அயோத்திதாசர்.
ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை தொடங்கியவர் அயோத்திதாசர். யார் தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகள் கரிசல் இலக்கியம் என அழைக்கப்படுகிறது? ஆன்சர் கி ராஜநாராயணன். கீரா அப்படின்னு சொல்லுவாங்க. கரிசல் இலக்கியம் அப்படின்னாலே கி ராஜநாராயணன் வந்துடுவார். வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகளை கரிசல் இலக்கியம் என அழைக்கப்படுபவர் கி ராஜநாராயணன். சதாவனம் என்ற கலையில் திறன் சிறந்து விளங்கியவர் யார்? ஆன்சர் செய்குத்தம்பி பாவலர். சதாவனம் என்ற கலையில் சிறந்து விளங்கியவர் செய்குத்தம்பி பாவலர். மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருமூலர். மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் திருமூலர். அடுத்து இவிஎஸ்ல நம்ம சோசியலில் இருக்க தனியாக ஒவ்வொரு பிரிவில் ஒவ்வொரு பாட்டில் இருக்க செவன் கொஸ்டின்ஸ், ஏழு ஏழு கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். அடுத்து சயின்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ சோசியலை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஹிஸ்ட்ரி, வரலாறுல முக்கியமான ஏழு கொஸ்டின். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடியாக திகழ்பவர் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். இந்திய தொல்லியல் துறை யாரின் உதவியுடன் நிறுவப்பட்டது? இந்திய தொல்லியல் துறை யாரின் உதவியுடன் நிறுவப்பட்டது? Answer Alexander Cunningham. பாளையக்காரர் கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? ஆன்சர் பூலித்தேவர். பாளையக்காரர் கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர் பூலித்தேவர். இசையின் ஏழு ஸ்வரங்கள் குறித்த பெரும்புலமை பெற்றிருந்ததால் ஏழிசை வல்லான் என்று அழைக்கப்பட்டவர் கரிகாலன். ஏழிசை வல்லான் என்று அழைக்கப்பட்டவர் கரிகாலன். மதராஸ் உயர்நீதிமன்றம் முதல் இந்திய தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் நீதிபதி திருவாரூர் முத்துசாமி. மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் நீதிபதி திருவாரூர் முத்துசாமி. சீன அரசுக்கு தூதுக்குழுவை அனுப்பிய பல்லவ மன்னர் யார்? சீன அரசுக்கு தூதுக்குழுவை அனுப்பிய பல்லவ மன்னர் யார்? ஆன்சர் இரண்டாம் நரசிம்மன். இந்தியாவை பல்வேறு இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் வி ஏ ஸ்மித். இந்தியாவை பல்வேறு இனங்களின் அருங்காட்சியகம் என கூறியவர் வி ஏ ஸ்மித். அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸு. பொலிட்டிக்கல் சயின்ஸில் இருக்க அரசியல் அறிவியல் இருக்க ஏழு கொஸ்டின். இந்திய அரசியலமைப்பில் மொழிகள் பற்றி கூறும் அட்டவணை எது? ஆன்சர் எட்டாவது அட்டவணை. இந்திய அரசியலமைப்பில் மொழிகள் பற்றி குறிப்பிடுவது எட்டாவது அட்டவணை. மக்கள் திட்டம் என்று அழைக்கத்தக்க திட்டத்தினை முன்மொழிந்தவர் யார்? Answer M N Rai. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என கூறும் விதி சட்டப்பிரிவு பதினாலு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என கூறுவது விதி பதினாலு.
விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் எங்கு நெய்யப்பட்டது? ஆன்சர் குடியாத்தம். விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி நெய்யப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு, எங்கனா குடியாத்தம். இந்திய அரசியலமைப்பு உருவாக்க செலவு செய்யப்பட்ட தொகை அறுபத்தி நாலு லட்சம். தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி வாலாஜாபேட்டை. தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி வாலாஜாபேட்டை. இந்திய அரசியலமைப்பின் முதல் சட்ட திருத்தம் வருவதற்கு காரணமாக இருந்த வழக்கு எது? ஆன்சர் செண்பக துரைராஜன் வழக்கு. அடுத்து ஜாகிரபி புவியியல் இருக்க முக்கியமான ஏழு கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் சமவெளிகளில் வீசும் வெப்ப காற்று மற்றும் வறண்ட காற்று வந்து லூ. தமிழகத்தில் உள்நாட்டு மின் உற்பத்தியில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் வேலூர் மாவட்டம். இந்தியா அதிகபட்சமாக நீளமுள்ள நில எல்லையை கொண்ட நாடு எது? ஆன்சர் வங்காளதேசத்துடன் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் நீளமுள்ள நில எல்லையை வந்து பகிர்ந்துள்ளது. இந்திய கடற்கரை மற்றும் தீவு கூட்டங்களை சேர்த்து மொத்த நீளம் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். வங்காளதேசத்தில் பிரம்மபுத்திரா எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஜமுனா. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் தாராப்பூர். தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச எல்லையில் அமைந்துள்ள ஏரி பழவேற்காடு புலிகாட் ஏரி. இந்தியாவில் முதல் கால்நடை கணக்கெடுப்பு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. அடுத்து பொருளாதாரம் எக்கனாமிக்ஸில் இருக்க கொஸ்டின். இந்தியாவின் முதல் முதலாக தனி வருமானத்தை பற்றி கூறியவர் தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவின் வறுமை மற்றும் பிரிட்டிஷ் இல்ல ஆட்சி புத்தகத்தை எழுதியவர் தாதாபாய் நவ்ரோஜி. மனித மேம்பாட்டு குறியீடை அறிமுகப்படுத்தியவர் முகப் உல் ஹிக். இவர் பாகிஸ்தானை சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஐக்கிய நாடு சபை வளர்ச்சிக்கான ஒரு அணுகுமுறைக்கு மகிழ்ச்சி என்ற தீர்மானம் நிறைவேற்றிய ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று. இந்தியாவில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் கடைசி மாநிலமாக எங்கு வந்து தொடங்கப்பட்டது? ஆன்சர் தமிழ்நாட்டில். இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏப்ரல் பன்னெண்டு. முதன் முதலில் ஜிஎஸ்டியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அறிமுகப்படுத்திய நாடு எது? ஆன்சர் பிரான்ஸ். அடுத்து சயின்ஸில் இயற்பியல் இருக்க ஏழு கொஸ்டின். கலீலியோ தொலைநோக்கி மூலம் எந்த கோளை ஆராய்ந்தார்? ஆன்சர் வியாழன் மற்றும் சனி. விசையின் விதி என அழைக்கப்படுவது நியூட்டனின் இரண்டாம் விதி.
பொருட்களின் தொலைவிற்கு ஏற்ப விழிலென்ஸ் தன் குவிய தூரத்தை மாற்றிக்கொள்ள உதவுவது சிலிரிய தசைகள். மனித கண்ணின் தெளிவுறு காட்சியின் மீச்சிறு தொலைவு இருபத்தைந்து சென்டிமீட்டர். கண்ணுறு ஒளியில் குறைந்த அலைநீளத்தை உடையது ஊதா நிறம். கூழ்ம துகள்களால் ஒளிக்கதிர் சிதறல் சிதறலடிக்கப்படும் நிகழ்வு டின்டால் ஒளிச்சிதறல். கடலின் ஆழம் மற்றும் கடல்வாழ் உயிரினத்தை கண்டறிய பயன்படும் கருவி சோனார். அடுத்து கெமிஸ்ட்ரி வேதியியல் இருக்க கொஸ்டின் ஏழு கொஸ்டின். அணுவை பற்றி முதல் அறிவியல் கோட்பாட்டினை வெளியிட்டவர் ஜான் டால்டன். இதயத்தை சீராக செயல்பட வைக்க உதவுவது கதிரியக்க சோடியம் இருபத்தி நாலு. முதன் முதலில் அணு உலை எங்கு கட்டப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அமெரிக்காவில் உள்ள சிகாகோ நகரில். பற்குழிகளை அடைக்க பயன்படும் ரசக்கலவை டின் ரசக்கலவை. மனித உடலில் இரைப்பையில் சுரக்கும் அமிலம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். நடுநிலை தன்மை கொண்ட மண்ணில் வளர்வது கரும்பு. திரவத்தில் வாயுவின் கரைதிறனில் அழுத்தத்தின் விளைவை டேஸ் விதி விளக்குகிறது. ஆன்சர் ஹென்ரியின் விதி. நவீன கரிம வேதியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஃப்ரெடரிக் ஹோலர். அடுத்து தாவரவியல்ல இருக்க கொஸ்டின். தாவர உள்ளமைப்பியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் நெகமையா குரோ. தாவரத்தில் புறத்தோலில் காணப்படும் சிறு துளைகள் ஸ்டொமாட்டா என அழைக்கப்படுது. உணவுப் பொருட்களை தாவரத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் கடத்துவது புளோயம். ஒருவித்திலை தாவரத்தண்டில் புறத்தோல் அடித்தோல் எதனால் ஆனது? ஆன்சர் ஸ்க்ளிரன்கைமா. இலைகளில் வாயு பரிமாற்றத்திற்கு உதவும் செல்கள் ஸ்பாஞ்சி பாரன்கைமா. செல்லின் கால்சியம் அயனிகளின் செறிவை கட்டுப்படுத்துவது மைட்டோகாண்ட்ரியா. ட்ரைகார்பாக்சிலிக் அமில சுழற்சிக்கு மற்றொரு பெயர் கிரெப்ஸ் சுழற்சி. அடுத்து விலங்கியல்ல இருக்க ஏழு கொஸ்டின். தாவரங்கள் முதுமை அடைவதை தாமதப்படுத்த உதவும் ஹார்மோன் சைட்டோகைனின். இறுக்கநிலை ஹார்மோன் என அழைக்கப்படுவது அப்சிசிக் அமிலம். ஆளுமை ஹார்மோன் என்று அழைக்கப்படுவது தைராய்டு. அவசர கால ஹார்மோன் என அழைக்கப்படுவது அட்ரினலின். இரு பண்பு கலப்பின் புறத்தோற்ற விகிதம் ஒன்பது is to மூணு, மூணு is to ஒன்று. குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் வால்டேயர். இருபத்தி ஓராவது குரோமோசோமில் ட்ரைசோமியை முதன் முதலில் கண்டறிந்த மருத்துவர் டாக்டர் லாங்டன் டவுன். அடுத்து தமிழ் இலக்கணத்தில் இருக்க ஏழு கொஸ்டின். மோனை மோனை அப்படின்றது முதல் எழுத்து ஒன்று வருவது, எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்று வருவது, இயைபுனா இறுதி அந்த வார்த்தை வார் இறுதி வார்த்தை வா வார்த்தைகள் வந்து ஒரே மாதிரி வர்றது தான் வந்து இயைபு.
ஈறு ஈ, கடின முறுகி, இறுதியில் ஈ அப்படின்னு வந்துச்சுன்னா அது சொல்லிசை அளபடை. கொடுப்பதும் எடுப்பதும் மூன்று எழுத்துக்கு பின்னால் ஒன்று ரெண் ஒன்று ரெண்டு மூணு மூன்று எழுத்துக்கு பின்னால் தூ ஊ சவுண்டில் வந்தால் அது இன்னிசை அளபடை. ஈ வந்தால் லாஸ்டில் ஈ வந்தால் சொல்லிசை அளபடை. மூணுக்கு மேலே ஊ அப்படின்னு வந்துச்சுன்னா அது இன்னிசை அளபடை. இரவு பகல் வீடு வாசல் இதில் உம் என்ற எழுத்து மறைந்து வந்ததால் அது உமை தொகை எனப்படும். இரவும் பகலும் வீடும் வாசலும் இதில் உம் அப்படின்றது வெளிப்படையாக வர்றதுனால எண்ணுமை. தன் நாட்டை காத்து கொள்ள போரிடும் புறத்திணை காஞ்சி. பூ விரிய தொடங்கும் நிலை போது என அழைக்கப்படுது. அடுத்து இங்கிலீஷில் இருக்க ஏழு question. P V Sindhu learned the basics of the sports from dash. Answer Mehboob Ali. One who writes a dictionary is lexicographer. Pick out the American English for the word லிஃப்டோட American English elevator. Fill in the blank with correct infinitives. Solar energy is used dash electricity. Answer to collect. William Shakespeare was dash. Answer a philosopher. Find the English rhyming scheme of these lines given below. So இதில் எந்த ரைமிங் ஸ்கீம் வந்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இதில் பாருங்கள், மைனு, டிசைனு, பிட்டு, ஃபிட்டு வருது. அப்போ இது ஏனா இது வேறு பி. அடுத்து மைன், டிசைன் அப்படின்னு ஒரே ப்ரொனவுன்ஸில் வரனால அடுத்து ஏ தான் வரும். பிட்டு ஃபிட்டு வந்தனால பி வரும். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏபி ஏபி. அடுத்து who is the author of the poem team work? Team ஒர்க்கோட author வந்து எட்கர் ஏ கஸ்ட். அவ்வளோதான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டாப் செவனோட டாப் செவன் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ பேப்பர் ஒன்று எழுதுகிறவங்க லாஸ்ட்டாக ரிவிஷனாக இதை பார்த்துட்டு எழுதுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க, டென்ஷன் ஆகாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க. எக்ஸாமுக்கு தேவையான hall ticket, pen, I D proof இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. ஸோ அந்த பிளேஸில் போயிட்டு ஏதாவது இல்லை அப்படின்னா ஸோ அந்த டயத்தில் வந்து நீங்கள் என்ன தான் படிச்சிருந்தீங்கனாலும் ஒரு சின்ன டென்ஷன் ஆனீங்க அப்படின்னாலே படித்தது எல்லாமே வந்து மறந்துடும். ஸோ அதனால் என்னென்ன தேவை அப்படின்றத எல்லோரும் எடுத்துகிட்டு போயிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நல்லபடியாக வந்து எக்ஸாம் எழுதுங்க. எல்லா கொஸ்டினுமே உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஓகேங்களா? ஸோ இதில் கட் ஆஃபு அப்படின்றது எதுவுமே கிடையாது. நூற்றம்பது கொஸ்டின் வந்து கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் எண்பத்தி ரெண்டு எடுத்துட்டீங்க, எண்பத்தி ரெண்டுக்கு மேலே எடுத்துட்டிங்கனாலே பாஸு. எண்பத்தொன்று எடுத்தீங்கன்னா கிடையாது, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எண்பத்தி ரெண்டு தான் வந்து உங்களுக்கு மார்க் வேணும். நூற்றம்பது கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. நூறு கொஸ்டின் கொடுத்து எண்பத்தி ரெண்டு எடுக்க சொல்லலை, நூற்றம்பது கொஸ்டின் கொடுத்து எண்பத்தி ரெண்டு கொஸ்டின் வந்து எடுக்க சொல்கிறாங்க. ஆன்சர் வந்து கரெக்டாக எழுத சொல்கிறாங்க. ஸோ அதனால் எல்லாருனாலையும் முடியும். ஸோ கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவீங்க. கண்டிப்பாக நான் எல்லாமே படிச்சிட்டேன் பாஸ் ஆயிடுவேன் அப்படின்றத நீங்கள் வந்து நம்புங்க. செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து கண்டிப்பாக வேணும். எந்த ஒரு இடத்துலையுமே உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அந்த இடத்த அந்த கொஷினை விட்டுட்டு அடுத்து போயிருங்க. ஸோ டவுட்டில் வந்து ஒரு ஆன்சர் சரி போடுவோம்னு சொல்லி பிஏ வந்து ஷேர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாலஞ்சு கொஷினை தாண்டி போகும்போது அந்த கொஷினுக்கான கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சிடும். அது வந்து டியாக இருக்கும். அப்போ வந்து என்ன தோணும், ஐயோ மாற்றி போட்டோமே மாற்றி போட்டோமே தெரிஞ்சு விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அப்போ அடுத்தடுத்த கொஷினும் உங்களால் கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ண முடியாது. அதனால் ஒரு கொஸ்டினுக்கு வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து ஒத்தையா ரெட்டையா அந்த மாதிரி டவுட்டாக இருக்கா அப்போ அதை வந்து விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். மேக்ஸாக இருந்தால் மேக்ஸுக்கு முப்பது கொஷின் வந்து கேட்குறாங்க. ஸோ முப்பது கொஷின் எப்படி பதினஞ்சு கொஸ்டின் டேரெக்டாக எழுதுன மாதிரி இருக்கும். பதினஞ்சு கொஸ்டின் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் சம்மு ஒர்க் அவுட் பண்ணி போடுற மாதிரி தான் வந்து கேட்பாங்க. ஸோ அதுக்கு டைம் வேணும் அப்படின்னா முன்னாடி வந்து நீங்கள் சீக்கிரம் முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ எந்த ஒரு இடத்துலையுமே பதட்டம் ஆகாதீங்க. ஷேர் பண்ணுறதுல பதட்டம் ஆகாதீங்க. அதே மாதிரி பிளாக் கலர் பென் தான் வந்து யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ பிளா பிளாக் கலரில் பால் பாயிண்ட் பென் தான் வந்து யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ரெண்டு பென் வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்று எழுதலைனாலும் இன்னொன்று வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து தெரிஞ்சது தான். ஸோ தெரியாதவங்களும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போங்க. ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபு, ஆதார் அட்டை இருந்தால் ஆதார் அட்டை எடுத்து போகலாம். இல்லை லைசன்ஸு, பேன் கார்டு, உங்களுடைய ஓட்டர் ஐடி எதுவும் உங்களுக்கு வந்து ஒரிஜினல். ஓகேங்களா? ஸோ ஜெராக்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரிஜினல் ப்ரூஃப் தான் வந்து எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? ஹால் டிக்கெட்டு, உங்களுடைய ஒரிஜினல் ஐடி, இது ரெண்டு வந்து கம்பல்சரி வேணும். இருந்தால் தான் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ண முடியும். அடுத்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு தேவையான பென்னு ரெண்டு பென்னு வந்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. ஸோ எக்ஸாம் எழுதுகிற எல்லா பேர்த்துக்குமே வந்து வாழ்த்துக்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.